பெலப்படவா பலவீனப்படவா? Praise the Lord. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள், அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும் என்று யோவான் எழுதிய நற்செய்தி 16வது அதிகாரம் 24வது இறைவார்த்தையில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் கேட்கும் பொழுது யாரிடம் கேட்கிறோம் என்பதை அறிந்து உணர்ந்து கேட்க வேண்டும். அதனால்தான் இயேசு ஜெபிக்க கற்றுத்தாரும் இயேசுவே என்று சீடர்கள் கேட்டபொழுது லூக்கா 11:1 அவர் சொல்கிறார், விண்ணுலகத்திலிருக்கிற எங்கள் தந்தையே, பரலோகத்திலிருக்கிற எங்கள் பிதாவே என்று விண்ணக தந்தையை பார்த்து ஜெபம் பண்ணுங்கள் என்று. ஆம், நாம் யாரிடம் மன்றாட வேண்டும், யாரிடம் கேட்க வேண்டும்? யார் நாம் சொல்வதை கேட்பார்களோ அவர்களிடம்தான் நாம் கேட்க வேண்டும். நாம் சொல்வதை எல்லா நேரமும் மனிதர்கள் கேட்பார்களா? இல்லையே. ஆனால் நம் விண்ணக தந்தை பரமபிதா அப்படி அல்ல. நாம் அவரிடம் கேட்க மாட்டோமா, அவரிடம் பேச மாட்டோமா என ஊதாரி மைந்தரின் தகப்பன் போல நமக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறவர் அவர். நாம் கேட்கும் முன்னமையே நம் தேவை என்ன என்பதை அறிந்திருக்கிறவர் அவர். மத்தேயு 6:7. மேலும் நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கை என புனித யோவான் 1 யோவான் 5:14 சொல்வதையும் நாம் பார்க்கின்றோம். ஆகவே நம் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கக்கூடிய பிதாவிடம்தான் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தூய ஆவியின் வல்லமையோடு நம் விண்ணப்பத்தை ஏறெடுக்க வேண்டும் என விவிலியம் தெளிவாக கூறுகிறது. அவரிடம் தம் குறைகளை சொல்லி வெறும் கையாய் திரும்பியவர்கள் ஒருவரும் இல்லை என நாம் விவிலியத்தில் பார்க்கின்றோம். ஆகவே அன்பானவர்களே, நம் விண்ணக தந்தையிடம் கெஞ்சுவோம், கதறுவோம், மன்றாடுவோம். நாம் ஆண்டவரிடம் நம் குறைகளை சொல்லும் பொழுது பலப்படுவோம். ஆனால் மனிதர்களிடம் கூறினோம் என்றால், ஐயோ உங்களுக்கு போய் இப்படி ஆயிடுச்சேங்க அப்படின்னு நம்மளுடைய மனசு இன்னும் பலவீனப்படும்படியாக தான் அவர்கள் பேசுவார்கள். ஸோ பலப்படணுமா அல்லது பலவீனப்படணுமா, நமது கையில் தான் முடிவு உள்ளது. அன்பானவர்களே, நாம் சந்தோஷப்படுவதற்கு எது எதெல்லாம் தேவையோ அவற்றையெல்லாம் கொஞ்சமாக அல்ல, நிறைவாக கொடுக்க வல்லவரான கடவுளிடம்தான் நான் கேட்க வேண்டும் என 1 தீமோத்தேயு 6:17 வாசிக்கின்றோம். இயேசு சொல்றாரு நம்மிட்ட, நீ கேளுப்பா, இல்லைன்னு நான் சொல்லாம எதையாவது நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு ஒரு நாளும் அவர் நம்மகிட்ட சொன்னதே கிடையாது. மாறாக நமக்கு நிறைவாய் தர அவர் போதுமானவராய் இருக்கிறேன் என்றுதான் கூறுகின்றார் யோவான் 16:24. அப்படிப்பட்டவரிடம் கேட்போம். சில சமயம் நமக்கு பணம் தேவைன்னா பணம் இருக்கிறவங்ககிட்ட போய் கேட்போம். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஐயோ இப்போதாங்க இந்த பணத்தெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிருவாங்க அன்பானவர்களே. அதனால் உதவிக்கு யாரிடம் ஃபோன் பண்ணலாம் என்று குழம்புவதை விட்டுவிட்டு எரேமியா 33:3 படி இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல வரவழைக்கும் ஆண்டவருக்கு முதல்ல ஃபோன் பண்ணுவோம். அதுவும் யோவான் 14:14 என் நாமத்தினால் கேளுங்கள் என்று சொல்லும் இயேசுவிடம் கேட்போம். வீட்டில் சண்டைக்கான சூழ்நிலையோட மேகங்கள்லாம் காணப்படுது அப்படின்னா உடனே சமாதான பிரபு ஏசாயா 9:6, அப்பா உங்களோட பேர் சமாதான பிரபு, உங்களோட பேரை வச்சு கேட்குறேன்ப்பா, இங்கே தயவு செய்து எனக்கு சமாதானத்தை கொடுங்க, வீட்டில் எந்த சண்டையும் வராமல் பார்த்துக்கோங்கப்பா என்று அவரது பாதத்தை பிடித்து கெஞ்சினால் நிச்சயம் நம்மளுக்கு சமாதானத்தை கொடுப்பார். ஏனென்றால் கலகத்தை உண்டு பண்ணி சமாதானத்தை குலைக்கலாம் என்று நம் வீட்டில் சுற்றி கொண்டிருந்த பிசாசானவன் இயேசு என்ற பெயரை கேட்டவுடன் தலைதெறிக்க ஓடிவிடுவான் நம் வீட்டை விட்டு. அன்பானவர்களே, இதை போல அதிசயமானவர், அற்புதமானவர், நித்திய பிதா, வல்லமை மிகு தேவன் போன்ற ஆண்டவரின் பெயர்களை சொல்லி சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சொல்லி சொல்லி ஜெபிப்போம். என் பெயரால் கேட்பதை கொடுப்பேன் என்று வாக்களித்த வாக்குமாறா தேவன் நிச்சயம் நாம் கேட்பதை அவர் திருவுளத்தின்படி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இதற்கு தேவை முதன் முதலில் ஆண்டவரிடம்தான் எதையும் சொல்ல வேண்டும் என்ற மனநிலை. ஜெபம் செய்வோம். நித்திய பிதாவே, நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவது வீண் என்று சொன்ன எங்கள் தெய்வமே, எந்த காரியமானாலும் உலகிற்கு முன் அதை முதன் முதலில் உம்மிடம்தான் நான் சொல்ல வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையை, உம்மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையை எனக்கு தர வேண்டுகிறேன். ஆமென்.